மயிலாடுதுறை அருகே பூமி வெப்பமயமாதலை தடுக்கவும் வேளாண் தொழிலை செழிக்க மழை வேண்டியும் நடைபெற்ற சமூக நல்லிணக்க தேர்பவனியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் கூரைநாடு கொண்டாரட்டி தெருவில் அமைந்துள்ள புனித அந்தோனியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் நாளில் திருப்பலி தேர் பவனி நடைபெறுவது வழக்கம். அதன்படி பூமி வெப்பமயமாதலை தடுக்கவும் வேளாண் தொழில் செழிக்க மழை வேண்டியும் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருத்தேர் பவனி நடைபெற்றது. சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த திருத்தேர் பவனியில் அனைத்து மதத்தினரும் பங்கேற்று இறையருளை வேண்டி வழிபட்டனர்.
பத்திரிகை நிருபர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கமும் வாழ்த்தும். மாபெரும் ஜூபிலி ஆண்டு 2025இலே கூரைநாடு புனித அந்தோனியார் ஆலய பங்கு திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடினோம். இவ்வாண்டு சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு முறையும் ஆண்டு திருவிழா என்றால் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு சப்தமாக உற்சாகத்தோடு ஆடம்பரத்தோடு இந்த இரண்டு புனிதர்கள், புனித பதுவை அந்தோனியார், புனித வனத்து அந்தோனியார்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விழா தான். இந்த வருடத்தின் சிறப்பு என்னவென்றால், எங்களுடைய மறைமாவட்டத்தினுடைய புதிய ஆயர், நான்காவது ஆயர் மேதகு டி சகாயராஜ் அவர்களோடு சேர்ந்து நன்றி செலுத்தினோம். அதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பு. மிக சிறப்பாக திருப்பலி நிறைவேற்றி வழக்கம் போல 5 அற்புதமான தேர்கள் இந்த பிரதான வீதிகளிலே வலம் வந்தன. புனித பதுவை வனத்து அந்தோனியார் ஒரு தேரிலே, அடுத்து அன்புத்தாய் அன்னை மரியாள் ஆரோக்கியத்தாய் ஒரு தேரிலே, புனித செபஸ்தியார் ஒரு தேரிலே, ஆரோக்கியநாதர் ஒரு தேரிலே, அதன் முன் எல்லாரையும் வழிநடத்தக்கூடிய வகையிலே காவல் தூதர் தேர் என்று 5 தேர்கள் இந்த பிரதான வழக்கமாக வருகின்ற வீதிகளிலே வலம் வந்தன. ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, மற்ற சபையை சார்ந்தவர்கள், சிஎஸ்ஐ, டிஎல்சி மற்றும் பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள், இந்து மத சகோதர சகோதரிகள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் என்று எல்லாரும் இந்த விழாவிலே பங்கெடுத்து தங்களுடைய நன்றியை வெளிப்படுத்தினார்கள். ஏனென்றால் வருடம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் மட்டும் வருகின்ற ஆலயம் அல்ல, இது எல்லா மதத்தினரையும் ஈர்க்கின்ற ஆலயமாக அமைந்திருக்கின்றது. இது ஒரு மத நல்லிணக்க கூடாரமாக, புனித இடமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே பணியாற்றியதிலே ரொம்பவும் சந்தோஷம்.